I would like to invite our Honorable Director, Dr. N. Balaji, Director of Sri Narayani Group of Institutions, to deliver a presidential address. A very warm welcome to our Honorable Director.
ஓம் நமோ நாராயணி. முதலாவதாக இந்நிகழ்ச்சியை நடத்துவதற்கு வாய்ப்பளித்த அருள் திரு சக்தியம்மா அவர்களுக்கு எனது பணிவான வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கின்றேன். மேலும் இந்நிகழ்ச்சிக்கு சிறப்பு விருந்தினராக வந்துள்ள திரு ஆர் பார்த்திபன் சார், உங்கள் எல்லாருக்குமே தெரியும், ஆக்டர் அண்ட் டேரக்டர்ஸ், எவ்வளோ சந்தோஷமாக எல்லாரும் வச்சுட்டு இருப்பாருன்னு தெரியும். ஸோ டாக்டர்ஸ் எப்படி வந்து ஒரு பேஷண்ட்க்கு மெடிசனோ அதுபோல் வந்து சிரிப்பும் மருந்துன்னு சொல்கிறோம், கரெக்டாக? ஸோ அந்த விஷயத்தில் வந்து சாருடைய ஒரு ஒரு காமெடி நீங்கள் பார்த்துருந்தீங்கன்னா தெரியும். இன்றைக்கி எத்தனையோ பேர் வந்தாலும் the old is கோல்டுன்னுவாங்க. அது போல் தான் சார் இன்னைக்கு வந்தார். எத்தனை பேர் நீங்கள் கரகோஷம் பண்ணீங்க, நீங்கள் எவ்வளோ பேர் ஹாப்பியாக இருந்தீங்கன்றது தெரியுது. இது ரீசன் என்னன்னா அவங்க பண்ண சாதனை. சாதனை என்ன? ஹீஸ் ஆல்சோ என் டாக்டர் அப்படின்னு தான் சொல்லலாம். ஏன்னா எல்லாரும் சிரிக்க வச்சிருக்காரு இல்லையா? சிரிக்கிறது மட்டும் இல்லாமல் திங்க் பண்ணவும் வச்சிருக்காரு. அவருடைய ஜோக் வந்து not only just a laugh, it make gives us the meaning, அது கொடுத்துருக்கு. ஸோ வகையில் வந்து இந்த நிகழ்ச்சியில் வந்து இன்றைக்கி கலந்துருக்காங்க. இன்றைக்கி வந்து ரெண்டு நிகழ்ச்சி நடந்தது. ஒன்று வந்து நம்ம ayurvedic centre 6th year anniversary அது கம்ப்ளீட் பண்ணியிருக்கோம். அதே போல் வந்து டிரான்ஸ்பிளான்ட், சக்ஸஸிவ் டிரான்ஸ்பிளான்ட்ஸ் பண்ணியிருக்கோம். இதில் especially we have to thank the doctors, the team and the team of nurses and all my colleagues who done this great effort to make all these success transplants. உங்கள் எல்லாருக்குமே thanks சொல்லணும். அதே போல் இங்கே வந்திருக்கிற ஸ்டூடெண்ட்ஸ் ஆல்சோ வந்து பிளட் பேங்க்லேயும் வந்து நிறைய பிளட்ஸ், எப்போல்லாம் ரத்தம் தேவையோ நம்ம எதுவும் வேணால் வந்து பணத்தை கொடுத்து வாங்கிடலாம் இல்லையா? ரத்தத்தை வந்து அவ்வளோ ஈஸியாக வாங்க முடியாது. அதை கன்வின்ஸ் பண்ணி ஒரு பேஷண்ட் கிட்ட எடுக்கிறதுன்றதே ஒரு தனி திறமை. அதில் வந்து ரமேஷ் ரொம்ப எக்ஸலண்ட்டாக பண்ணிட்டு இருக்காரு. இவர் not only transplant patient, kidney transplant மட்டும் இல்லை, லிவர் டிரான்ஸ்பிளான்ட் பேஷண்ட்ஸ்க்கும் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 30 பேக்கெட் 40 பேக்கெட்டு சர்ஜரி பண்ணிகிட்டே இருப்பாங்க. இன்னொரு 10 பேக்கெட் வேணும் பிளட்டுன்னுவாங்க. ஸோ அதெல்லாம் ஆர்கனைஸ் பண்ணுறது அவ்வளோ சாதாரண விஷயம் கிடையாது. ஸோ அந்த அளவுக்கு பிளட் பேங்க்கும் ஒரு நிறைய சப்போர்ட் பண்ணியிருக்கு. லெபார்ட்ரி அண்டு நர்சிங், இதுனா ஒருத்தருடைய உழைப்பு இல்லை, it's a team work. அதே மாதிரியுடைய நம்மளுடைய டாக்டர்ஸ் ரொம்ப சக்ஸஸிவாக இந்த சர்ஜரிஸ் பண்ணி நிறைய பேஷண்ட்டை சேவ் பண்ணியிருக்கோம். இதில் மெயினாக வந்து பேஷண்ட்ஸ் சேவ் பண்ணியிருக்கோம், அவங்களுடைய டோனாஸ்க்கும் நம்ம வந்து பாராட்டணும். அதுதான் ரொம்ப ரொம்ப முக்கியம். ஒரு உறுப்பு கொடுக்குறதுன்றது சாதாரண விஷயம் கிடையாது. அதே போல் வந்து இந்த டோனாஸ் சக்ஸஸிவாக இது பண்ணியிருக்காங்க. இந்த நிகழ்ச்சி வந்து ரொம்ப சிறப்பாக செய்யணும்னு நினச்சிட்டு இருந்தோம். அதுக்கு ஒரு சிறப்புக்கு பண்ணுறதுக்கு காரணமே வந்து இன்றைக்கி வந்து நம்ம திரு பார்த்திபன் சார் இங்கே வந்திருக்காரு. அதுதான் ஒரு பெரிய சிறப்பு. நிறைய பேருக்கு வந்து இது ரீச் ஆகும் இல்லையா? என்ன ரீச் ஆகும்? Awareness about donation, organ donation. அதுதான் நம்மளுடைய ப்ரோக்ராமுடைய முக்கியமான தீம் இன்னைக்கு. அது சார் வந்திருக்காரு. Really it's a great privilege and honour to us. Also I like to welcome our deputy medical And AO and principal of college and lecturers, tutors, students, press and media people and other supporters of this group. So once again, thanks a lot. இது நிகழ்ச்சி வந்து ரொம்ப நல்ல நிகழ்ச்சி. சார் உங்க கூட நிறைய இன்ட்ராக்ட் பண்ணுவார், என்னை விட ரொம்ப சிறப்பாக பேசுவார். நமக்கு நிறைய வந்து சிரிப்புன்ற ஒரு மருந்து கொடுத்த மாதிரி நிறைய மருந்து இன்றைக்கி உங்களுக்கு கிடைக்க போகுது. அதை நீங்கள் எடுத்துகிட்டு we all should follow that. Once again, thanks a lot for this opportunity. Om Namo Narayani. Thank you.